அண்மை செய்தி. வங்கக்கடலில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவானதாக வானிலை மையம் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. தெற்கு அந்தமான் அருகே தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளது. மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து தெற்கு வங்கக்கடலின் மத்திய பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக நாளை மறுநாள் வலுப்பெறக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். வங்கக்கடலில் உருவானது புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி. வங்கக்கடலில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. தெற்கு அந்தமான் அருகே தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியிருக்கிறது. மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து தெற்கு வங்கக்கடலின் மத்திய பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக நாளை மறுநாள் வலுப்பெறக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, ராமநாதபுரம் மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர் மாவட்டங்களிலும் இன்று கனமழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. காரைக்கால் பகுதிகளிலும் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் மணிவண்ணனிடம் கேட்கலாம். வணக்கம் மணிவண்ணன், வங்கக்கடலில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியிருக்கு, இது தொடர்பான விவரம் என்ன?
வணக்கம். தென்சீன கடல்ல நிலவிய ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தாய்லாந்து வளைகுடா வழியாக பார்த்தீங்கன்னா அந்தமான் கடலில் இறங்கியது. அது ஒரு வளிமண்டல சுழற்சியாக நிலவிய நிலையில தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய அந்தமான் கடல்ல இன்று காலை 5:30 மணி 8:30 மணி அளவுல ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது மேற்கு வடமேற்கு நோக்கி நகர்ந்து நவம்பர் 24ஆம் தேதி வாக்குல காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தீவிரமடையும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன் பிறகு 26ஆம் தேதி வாக்குல இது மேலும் தீவிரமடையும் என குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மேலும் தீவிரம் என்றால் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அல்லது புயலாக மாறுவதற்கான வாய்ப்பிருப்பதாக அதுல தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதனுடைய பயணம் உள்ளிட்ட பல்வேறு காரணிகளை இந்திய வானிலை ஆய்வு மையம் தொடர்ந்து கண்காணித்து வருகிறது. அதன் பிறகுதான் அது என்னவாகும் என்று அது அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வானிலை ஆய்வு மையம் வெளியிடும். இதனிடையே இலங்கை, அதாவது இலங்கைக்கு அருகே ஒரு வளிமண்டல சுழற்சி என்பது நிலவி வருகிறது. இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா டெல்டா மாவட்டங்கள் தென் தமிழ்நாட்டிற்கு இன்றைய தினம் கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. தற்பொழுது வங்கக்கடல்ல இந்த உருவாகி இருக்கக்கூடிய இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி என்பது ஒருவேளை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று ஆந்திரா அல்லது ஒடிசாவை நோக்கி செல்வதற்கான வாய்ப்பு இருப்பதாக பல்வேறு உலக மாதிரிகளில் காண்பிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அது குறித்து வரக்கூடிய நாட்கள்ல இந்திய வானிலை ஆய்வு மையம் தெளிவாக அறிவிக்கும். ஏனென்றால் அதனுடைய திசை மேற்கு வடமேற்கு திசையாக, அதாவது தமிழ்நாட்டை நோக்கி இருப்பதாக அது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல வங்கக்கடல்ல இலங்கை அருகே இருக்கக்கூடிய அந்த வளிமண்டல சுழற்சி காரணமாக பல்வேறு மாவட்டங்கள்ல அடுத்த 3 நாட்களுக்கு மழைக்கான வாய்ப்பு இருக்கிறது. வங்கக்கடலில இருந்து அந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இந்த வளிமண்டல சுழற்சியோட இணைவதற்கான ஒரு வாய்ப்பும் இருக்கிறது. அது வலுப்பெற்றால் தமிழ்நாட்டின் கடலோர மாவட்டங்கள்ல வரக்கூடிய நாட்கள்ல ஓரிரு இடங்கள்ல மிக கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாகவும் பார்க்கப்படுகிறது. ஆனால் வடகிழக்கு பருவமழையை தீவிரப்படுத்தக்கூடிய நிகழ்வு என்பது தற்பொழுது வங்கக்கடல்ல உருவாகி இருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது.
வங்கக்கடலில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி இருப்பதால் டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக.